தேவனுடைய மகத்தான கிருபையினால் பெற்ற ஒரு நாங்கள் கேஜி வைக்க இருக்கின்றோம் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு அசம்பிளி ஸ்தாபனம் கர்நாடகா கோவாவில் இருந்து எல்லா அங்கு ஜான் கால்வரி காட் சர்ச்சில் வைத்து இந்த மகா பெரிய கான்பரன்ஸை நாங்கள் நடத்த போகிறோம் எனக்கு கேஜிஎஃப் பட்டணம் மிகவும் ஒரு விரும்பின பட்டணம் நான் எப்பொழுதும் என்னுடைய வாச ஜப நாட்களில் ஆண்டவர் இரும்பவும் கட்டி எழுப்பி கேஜிஎஃப் மக்கள் முழுவதும் ஆசிர்வதிக்கப்பட நான் எப்பொழுதும் ஜபித்துக் கொண்டிருப்பேன் எல்லா அசம்பிளிஸ் ஆஃப் காட் கடன்சியல் ஒர்க்கர்ஸ் எல்லாரும் ஒன்றாக கூடி வாருங்கள் நாங்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம் ஆமே வந்திருக்கோம் உங்களுக்கும் நல்லா தெரியும் மேடம் வந்து நம்ம கிட்ட ஓட்டு கேட்க வந்திருக்காங்க இதே மேடம் முன்ன வந்து அவங்க எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்டப்ப ஐந்து கேரண்டிகளை நம்மளுக்கு கொடுத்தாங்க அந்த கேரண்டியை நம்ம அனுபவிச்சிருக்கிறோமா இல்லையா ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறோமா இல்லையா அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கும் போது நம்ம புருஷனோ பிள்ளையோ இருபதாயிரம் ரூபாய் சம்பாரிச்சு வந்து கொடுத்தா கூட படாத சந்தோஷம் அப்பப்படுறோம் ஐயோ எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துக்குது மா என்னமா பண்ண ஒரு மூட்டு அரிசி வாங்கி போட்டேன் அந்த குழந்தைகளை அந்த பசிய தீக்கிறதுக்கு நம்மளுக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்த கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட் நம்ம யாருக்கு ஓட்டு போடணும் காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு ஓட்டு போடணும்

காங்கிரஸ் கவர்மெண்ட் போட்டு போடணும் இது குடும்ப தலைமைக்கு மட்டும் உதவி இல்ல குடும்ப தலைவனுக்கும் சேர்ந்து எப்படின்னா ஒரு குடும்பத்துக்கு மாசத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் காசு ரேஷன் காசு கரண்ட் பில் ஃப்ரீ ஒரு குடும்ப தலைவனின் சுமைய பாதி சுமக்கிறாங்க காங்கிரஸ் கவர்மெண்ட் இது குடும்ப தலைவனுக்கும் உதவி குடும்ப தலைவிக்கும் உதவி இப்படி ஒவ்வொரு முறையும் நம்ம யோசிச்சு பார்த்து ஓட்டு போட்டோம் நம்ம அவங்க அனுபவிக்காத சலுகையும் நாம அனுபவிப்போம் அனுபவிப்போம் அதனால

பல சகோதர சகோதரிகளுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போறாங்க இது யாரால மட்டும் முடிந்ததுன்னா நம்ம மேடம் ஒருத்தரால மட்டும் தான் முடிந்தது அதனால தயவு செய்து நீங்க எல்லாருமே சிந்திச்சு ஒரு தாயோடைய கஷ்டம் இன்னொரு தாய்க்கு தான் தெரியும் அந்த மாதிரி அந்த தாயின் கஷ்டத்தை போக்க வந்த தாய் யாருன்னா இவங்க தான் அதனால இவங்க யாருக்கு நமக்கு ஓட்டளிக்க சொல்றாங்களோ அவங்களுக்கு நாம ஓட்டளிச்சு அவங்களை மாபெரும் வெற்றி பெற செய்யணும்னு உங்களை உங்களை கை கேட்டுக்கொள்கின்றோம் இந்த கையிருக்கு பற இந்த கைக்கு பல கதை இருக்கு இது இருக்குற கை இது ஆட்டி வைக்கிற கை இது ஆக்கும் கை இது அழிக்கும் கை அதனால செய்து ஒரு நிமிஷம் நம்மளே நாம உறுதி எடுத்துக்கணும் இந்த கை கை சின்னத்துக்கு மட்டும்தான் வாக்களிக்கணும் அப்படின்ற உறுதிமொழியை நாம எடுத்துக்கிட்டு தயவு செய்து இந்த கை சின்னத்துல வாக்களித்து மாபெரும் வெற்றியை தேடி தருமாறு உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் நாலு வருஷம் இருக்குது அந்த நாலு வருஷத்துல எனக்கு ஒரு கனவு இருபதாயிரம் பேருக்கு மக்களுக்கு ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ண ஒரு பாச நம்பிக்கை வச்சிருக்கிறேன் உங்க ஆசீர்வாதம் என்னோட இருக்குது எனக்கு உங்க ஆசீர்வாதம் இருக்கிற எல்லா எத்தனை பேர் தாய்மார்கள் இருக்கிறாங்க தாய்மார்கள் கூட இருக்குது ஒரு ஒரு குடும்பத்துக்கு இங்கே ஒரு வேலை வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணும் அது ஒரு எனக்கு கனவு நாங்க பாடுபட்டோம் கவர்மெண்ட்ல ரிக்வெஸ்ட் போது அஞ்சு வருஷமா யாரும் சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணல ஆனா இப்ப காங்கிரஸ் கவர்மெண்ட் எடுத்திருக்கிற ஒரு ஸ்டெப்பு இப்ப காங்கிரஸ் கவர்மெண்ட் ஒரு கேஜிஎஃப் தங்கவேல் மக்களுக்காக ஒரு அமௌண்ட் டிரான்ஸ்பர் பண்ணிருக்கிறது லேண்ட் ரிசர்வ் பண்ணிருக்கிறது இது ஒரு ஹிஸ்டரி

ஒரு லட்சம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு லட்சம் இருபதாயிரம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு லட்சம் இருபதாயிரம் ஒரு வீட்டுக்கு இன்கம் பண்ணிருக்காங்க கரண்ட் ஃப்ரீயா பண்ணிருக்காங்க அசி காசு அக்கௌண்ட் போறது நீங்க ஸ்கூலுக்கு போறீங்களோ காலேஜுக்கு போறீங்களோ வெளியூருக்கு வேலைக்கு போறீங்களோ எங்களுக்கு தெரியாது பஸ் ஃப்ரீ பண்ணிருக்காங்க கோலிக்கு போயிட்டு வருவீங்களோ அப்பா வீட்டுக்கு போயிட்டு வருவீங்களோ அண்ணா வீட்டுக்கு போயிட்டு வருவீங்களோ போறீங்களோ எங்களுக்கு தெரியாது பெங்களூருக்கு ஷாப்பிங் எங்களுக்கு காங்கிரஸ் கவர்மெண்ட் பஸ் ஃப்ரீ பண்ணிருக்காங்க என்ன ப்ராமிஸ் பண்ணிருக்காங்க அஞ்சு கேரண்டி ப்ரோக்ராம் கூட ஒரு ஒரு வீட்டுக்கு யாருக்கு கொடுத்திருக்காங்க பணக்காரத்துக்கு யாருக்கு கொடுக்கலாம் எங்க காங்கிரஸ் கவர்மெண்ட் யாருக்கு பணக்கார இருக்கிறாங்க அவருக்கு எதுவுமே பண்ணல யாருக்கு பண்ணிருக்காங்க இதெல்லாம் கஷ்டத்துல இருக்கிற தாய்மார்களுக்கு யாரும் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க அந்த தாய்மார்களுக்கு உங்களை கடவுளா நெனைச்சு பண்ணிருக்காங்க தாய்மார்களுக்கு நல்லதாகணும் ஆமாவா இல்லையா மூணு வாட்டி சாப்பாடு இருக்கிறவருக்கு கொடுத்தா சாப்பாடு அந்த இது யாருக்கு கஷ்டம் தெரியாது ரெண்டு வாட்டி யாருக்கு சாப்பாடு இருக்குதோ அவருக்கு இன்னொரு வாட்டி சாப்பாடு கொடுத்தா அந்த கஷ்டம் பசி யாருக்கு இருக்குதோ பசி அவருக்கு சாப்பாடு கொடுத்தா அவருக்கு அது அந்த கஷ்டம் தெரியும் அதுக்காக காங்கிரஸ் கவர்மெண்ட் அரிசி காசு உங்க அக்கௌண்ட்ல போட்டு இருக்கட்டும் ஒரு கேரண்டி ப்ரோக்ராம் கிராஜுவேட்ஸ்க்கு டிப்ளமோ ஐடி பண்ணிருக்கிறோம் மக்களுக்கு இதெல்லாம் உங்களுக்காக பண்ணிருக்காங்க பத்து மாசத்துல இருந்தா உங்களுக்கு எல்லாம் அந்த பெனிபிட் வந்திருக்குதா இல்லையா வீட்டு தலைவனுக்கு ரெண்டாயிரம் வந்திருக்குதா இல்லையா கை நீட் யார

ட்ரான்ஸ்ஃபர் பண்றோம் உங்க அக்கௌண்ட்டுக்கு நாங்க இப்போ எப்படி நேரமா உங்க அக்கௌண்ட்க்கு யாரும் உங்க அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எடுத்திருக்காங்க ஆதார் டீட்டெயில்ஸ் எடுத்திருக்காங்க ரேஷன் கார்டு டீட்டெயில்ஸ் எடுத்திருக்காங்க யாரு எந்த தாசில்தார் ஆஃபீஸ்கோ ஃபுட் ஆபீஸ்க்கோ சிடிபி ஆஃபீஸ்க்கோ யாருமே ஃபாலோ அப் பண்ண வேண்டியதே இல்ல நேரமா உங்க அக்கௌண்ட்டுக்கு வருது ஒரே ஒரு டைம் அந்த டீட்டெயில்ஸ் கொடுக்கணும் அவ்வளவுதான் அம்மாவா இல்லையா அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் கூட இந்த ஸ்கீம் பிளான் பண்ணிருக்காங்க ஒரு ஒரு வீட்டு வீட்டு வருஷத்துக்கு ஒரு லட்சம் கொடுக்கணும் அப்படி ஒரு கேரண்டி ப்ரோக்ராம் பண்ணிருக்காங்க அந்த டீடைல்ஸ் உங்களுக்கு வீட்டு வீட்டா வந்து அப்புறமா கொடுக்கறாங்க ஒரு நன்றி சொல்றதுக்காக காங்கிரஸ் கவர்மெண்ட் பண்ணிருக்கிற அஞ்சு கேரண்டி ப்ரோக்ராமும் ஒரு ஒரு வீட்ல நல்லது நடத்திருக்குதா இல்லையா ஹெல்ப் ஆகுறதா இல்லையா ஒரு ஒரு வீட்டுக்கு அந்த பெனிஃபிட் இருக்குதா இல்லையா ஒரு நன்றி இப்ப ஒரு ஒருத்தருக்கு பென்ஷன் வராதா இருக்குது ரெண்டு மாசத்துல எலெக்ஷன் ஆனா அப்புறமா கண்டிப்பா மாசம் மாசம் கண்டிப்பா வருது ஒரு மாசம் வராதா இருந்தா ரெண்டு மாசத்து பென்ஷன் இருக்கட்டும் ரெண்டாயிரம் இருக்கட்டும் உங்க அக்கௌண்ட்டுக்கு நேரமா வருது அதுக்கு எதுவுமே கவலைப்படாதுங்க ஜெய் ஜெய் பாரத் மாதா